சென்னை பிரபல நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் நாற்பத்தாறு உடல் நலக்குறைவால் காலமானார். சின்னத்திரையில் காமெடி பேச்சாளராக ஜொலித்தவர் ரோபோ சங்கர். சினிமாவிலும் காமெடி நடிகராக உயர்ந்தார். சென்னை வளசரவாக்கத்தில் வசித்து வந்த இவர் மஞ்சள்காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்தார். இதையடுத்து திரைப்படங்களிலும் சின்னத்திரை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வந்தார். கடந்த சில தினங்களாக உணவுக்குழாய் மற்றும் சிறுநீரக பிரச்னையால் பாதிக்கப்பட்ட ரோபோ சங்கர் நேற்று இரவு பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவர் சினிமாவில் விஜய், தனுஷ், விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் உட்பட பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். இவரது மனைவி பிரியங்காவும் சின்னத்திரை நடிகையாக உள்ளார். இவர்களின் மகள் இந்திரஜா பிகில் படத்தில் விஜயுடன் நடித்துள்ளார். சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள வீட்டில் ரோபோ சங்கரின் உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்தப்பட உள்ளது. அவரது மறைவுக்கு முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டபோதிலும் அவரது உடல்நிலை மேலும் மோசமடைந்தது. குடல் இரத்தப்போக்கு மற்றும் பல உறுப்பு செயலிழப்பு காரணமாகவே அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ரோபோ சங்கர் மறைவு காரணம். ஜெம் மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையின்படி ரோபோ சங்கர் செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று கடுமையான இரைப்பை குடல் இரத்தப்போக்கு மற்றும் சிக்கலான வயிற்று பிரச்சனை காரணமாக ஏற்பட்ட பல உறுப்பு செயலிழப்பு என்ற நிலையில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டபோதிலும் அவரது உடல்நிலை மோசமடைந்து செப்டம்பர் பதினெட்டு அன்று இரவு காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடங்கள் மணிக்கு காலமானார். அன்னாரின் மறைவுக்கு Godfather சேனல் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது.